இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் சூப்பராக அதிரடியாக பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். கடவுள்கிட்ட கடைசியாக கோவப்பட்டாலும் சரி, இதுக்கப்புறம் நீங்கள் கோபமே படாமல் இருந்தாலும் சரி, நடக்க வேண்டிய விஷயம் என்னமோ நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா நவம்பர் மாதம் அமையக்கூடிய கிரகங்கள் தான். ஸோ நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் சில தினங்களுக்கு மேலே இருக்குது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதம் ஆங்கில மாதம் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் ஒவ்வொரு மாதிரி பயணம் செய்ய போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் நவம்பர் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை கிளியராக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது ரிஷப ராசிக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு நவம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்களால் தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நாம் நடந்து பயன் பெறலாம். சரி வாங்க, இப்போ நவம்பர் மாத ராசி பலன் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதம் கிரக மாற்றங்கள் வலுவாக இருக்குது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நவம்பரில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்ட பிரகாசிக்க போகுதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ உண்மையாலுமே உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுதா போகலையா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் நவம்பர் மாதத்தில் நுழைவதற்கு இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்குது. ஜோதிடத்தின்படி இந்த நவம்பர் மாதத்தில் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. முக்கியமாக இந்த நவம்பர் மாதத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார்ல, அவர் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு.
அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட இருக்கு. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே தாக்கத்தை தெரிகிற மாதிரி பண்ணும். ஸோ அதில் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி தாக்கத்தை பண்ணுங்கிறத தான் சொல்ல போகிறேன். முதல்ல எந்தெந்த தேதியில் கிரக மாற்றம் நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்தெந்த தேதியில் கிரக மாற்றம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவம்பருடைய ஸ்டார்டிங் வாரத்தில் நவம்பர் ரெண்டாம் தேதி வந்து சுக்கிரன் இருக்கிறாருல, அவர் துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அதன் பின் நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் விருச்சக ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அடுத்து நவம்பர் பத்தாம் தேதி வந்து புதன் வக்ர நிலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயணிக்க இருக்கிறாரு. அதை தொடர்ந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரமாக இருக்கிறாரு. பின் மீன ராசியிலே வந்து வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. அதை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் நவம்பர் மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்படுது. அதில் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அதுலேயும் சில ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இல்லை கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ தெளிவாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலனை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் இனி நவம்பர் மாதம் தீர ஆலோசனைகள் செய்து அதுக்கப்புறம் பக்குவமான அணுகுமுறையால் வெற்றியை காணணும். அப்படி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் ராசினருக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி வந்து இருந்ததோ என்னமோ தெரியாது. ஆனால் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் நல்ல யோகமான பலன்களை பெறப்போகிறீங்க என்று குறிப்பிடப்படுது. அதே சமயம் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். அது மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் மாத்துறதுக்கு நீங்களே முயற்சி பண்ணுங்க. சொத்துக்கள் சம்பந்தமான காரியத்திலலாம் அனுகூலங்கள் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். ஏதாவது உதவி வேணும்னா நண்பர்கள் கிட்ட தாராளமாக கேளுங்க.
புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பலன்கள்னு பார்க்கும்போது நான் சொன்ன முறையில் நீங்கள் இருக்கணும். அந்த அணுகுமுறையில் இருந்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு யோகமான பலன்கள் பெற போகிறீங்க. அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாதகமாக எல்லாமே வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நியாயமாக ஒரு விஷயத்தை பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை வந்து உங்களுடைய லைஃப்பில் அதிகரிக்கும். ஸோ அதனால் தொழில் வியாபாரத்தில் வெற்றிக்கான நியாயமாக பேசுங்க. அதுதான் உங்கள் தொழிலில் ஒரு பாசிட்டிவை கொடுக்கும், வெற்றியையும் கொடுக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களெல்லாம் கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ பொருட்கள் களவு போகாமல் இருக்கணும்னா நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் நிறைய வாய்ப்பு இருக்குது இழப்புக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படுவது நல்லது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக நீங்கும். வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்லாம் வாங்குறதா இருந்தால் வாங்கி மகிழலாம். அதுலேயும் கணவன் மனைவிக்கிடையே உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலப்படும். பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீர்கள். பெண்களுக்கு கூட காரிய அனுகூலமானது உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வரும், அதை மட்டும் போக்கிக்க யோகா தியானம் போன்றவற்றை செய்யுங்க. யோகா ஒன்று தான், தியானமும் ஒன்று தான். ஏதாவது ஒன்று செய்யுங்க. யோகா செய்தாலும் ஓகே தான், தியானம் செய்தாலும் ஓகே தான். ரெண்டுக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸு. உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடுவது கண்டிப்பாக இருக்குது. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கணும். அப்போ தான் நன்மையானது ஏற்படும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். அதனால் கோபத்தை குறைத்து பேசுங்க. எதிர்பாராத செலவு இருக்கும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நவம்பர் மாதம் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. மெயினாக எல்லா வகையிலும் அப்போ தான் உங்களுக்கு நன்மைங்கிறது உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். அப்படி செய்ய தூண்டும் போது கண்டிப்பாக அந்த தூண்டுதலுக்கு ஏற்ப செயல்படுங்க.
பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்பு நேரலாம். மாணவர்களுக்கு கூட வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். ஸோ நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவு அப்பதான் பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு நவம்பர் மாதம் கிடைக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசியில் பிறந்த கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் நவம்பர் மாதம் இருக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் என்னன்னா, நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமையில நவக்கிரகத்தில் சுக்கிரன் இருக்கிறார்ல, அவருக்கு கண்டிப்பாக தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சி உண்டாகும், செல்வம் சேரும். ஸோ இதுதான் பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை செய்திடுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். இதே போல் புதிய தகவல்களை நம்ம சேனலில் தெரிந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய மற்ற அப்டேட்டான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கானதை உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன் என்னங்கிறதோடு வந்து சந்திக்கிறேன். Thank you.